எல்லா உம்மத்தினரையும் உட்கார வச்சாச்சு, எல்லா நபிமார்கள் உம்மத்தினரும் உட்கார வச்சாச்சு. இதுல எதியா அல்லாஹ் நம்பர் ஒன் ஃபர்ஸ்ட் செகண்ட் நீ தேர்ந்தெடுத்தா எதையா அல்லாஹ் நீ ஃபர்ஸ்டா தேர்ந்தெடுப்ப? எந்த உம்மத்து best அல்லாஹ்னு கேட்டா அல்லாஹ் தெரிவு செய்யறான். நூஹு நபி உம்மத்து, இப்ராஹிம் நபி உம்மத்து, எல்லாரையும் வச்சாச்சு. எல்லாரையும் உட்கார வச்சு அல்லாஹ் ஒரு உம்மத்தை தேர்ந்தெடுக்கிறானா. அந்த உம்மத்து தான் நம்பர் ஒன் என்றானா, அதுதான் மிக சிறந்த உம்மத் என்றானா. அது வேற யாரும் இல்ல, ஹாத்தமுல் அன்பியா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத். குன்தும் கைர உம்மத்தி, அல்லாஹ் சொல்றான் நீங்க தான் சிறந்த சமுதாயம். வந்த சமுதாய உஹ்ரிஜத் லின்னாஸ், மனிதர்கள் வெளியாக்கப்பட்ட சமுதாயங்களிலே மிக சிறந்தவர்கள் குன்தும், நீங்க தான், நீங்க தான் என்கிறான் அல்லாஹ் ரசூலுல்லாஹ்வுடைய உம்மத்தை பார்த்து. ஏன் யா அல்லாஹ் இவ்வளவு பேர் வந்தாங்க, நாங்க ஏன் சிறந்தவங்க யா அல்லாஹ்? இத்தனை உம்மத்தினர்ல எங்களை குவாலிஃபைட் ஆக்கி எங்களை சூஸ் பண்ண என்ன காரணம் யா அல்லாஹ்? தஅமுரூன பில் மஅரூஃப் வ தன்ஹவுன அனில் முன்கர் வ துமினூன பில்லாஹ். நன்மையை ஏவுறீங்க, தீமையை தடுக்கிறீங்க, கண்ணும் காணாத மாதிரி நீங்க போகல, பிள்ளைன்னா நிக்கிறீங்க, சரி என்றா சொல்லி கொடுக்கறீங்க, இதுதான் நீங்க சொல்றீங்க. இந்த பிரச்சாரம்னால நீங்க சிறந்தவங்க. நீங்க தான் நாலு யூனிவர்சிட்டிக்கு சொந்தக்காரவங்க, உங்கள தான் ஆயிரம் சயின்டிஸ்ட் இருக்கிறாங்க, நீங்க தான் விற்பனர்கள் கட்டிட கலையில, அதனால சிறந்த சமுதாயமாண்டா இல்ல. தஅமுரூன பில் மஅரூஃப் வ தன்ஹவுன அனில் முன்கர், நன்மை ஏவுறீங்க, தீமையை தடுக்கிறீங்க. வ துமினூன பில்லாஹ். ரசூலுல்லாஹ்வுடைய உம்மத் சிறந்த சமுதாயமாக மாறியதுக்கான ரீசனே தப்பு செய்கிற நேரம் தப்புப்பான்னு சொல்லுவதும் நல்ல வழியில மக்களை அழைப்பதும் தான் காரணம்.